தாய் Tamil உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, கரூர் சம்பவம். அதாவது கரூர்ல ஒரு நாற்பத்தஞ்சு பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் பெருசா வெளியே எங்கேயும் வரதில்ல. நேத்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் விஜய் அவர்கள் ஒரு மேடையில பேசியிருக்காரு. வேற லெவல்ல பேசியிருக்காருங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தற்குறி கூட்டம், விஜய் ஆதரிக்கிறவங்க தற்குறி கூட்டம், விஜய்க்கு வந்து கொள்கை கோட்பாடே கிடையாது அப்படிலாம் பேசுனாங்க தெரியுமா? அதற்கெல்லாம் செருப்ப கலட்டி அடிச்ச மாதிரியே நிறைய விஷயங்கள் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வாக்குறுதி எட்டு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதாவது அவர் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா இதெல்லாம் நான் மக்களுக்கு பண்ணுவேன்னு சொல்லி எட்டு வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு. இது என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் விஜய் பேசினாரு அப்படின்னா இந்த வீடியோ தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோ போலாம். கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் விஜய் அவர்கள் மேடையில இந்த மாதிரி மாசா பேசினதை நான் ரொம்ப வேற லெவல்ல பேசினாரு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அவரை தற்குறி கூட்டம், விஜய் ஆதரிக்கவங்க ஃபுல்லாமே தற்குறி கூட்டம், விஜய்க்கு வந்து கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாதுன்ற மாதிரி வேற லெவல்ல விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர். அவங்களுக்கு செருப்பு கட்டி அடிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பதில் வேற லெவல்ல சொல்லியிருந்தாரு. செம வேற லெவல் பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்ற மாதிரி நிறைய இந்த திரைப்படங்கள் எல்லாம் ஒரு பூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரிலாம் பேசுவோம் தெரியுமா, அந்த மாதிரிலாம் விஜய் அவர்கள் நேற்று நிறைய இடங்கள்ல பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன வாக்குறுதின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இதெல்லாம் பண்ணுவோம்பா அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கம்பல்சரி எல்லாருக்கும் வீடு இருக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு ஒரு பைக் கம்பல்சரி இருக்கும். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா கம்பல்சரி ஒரு டிகிரியாவது படிக்க வச்சிருவோம். படிக்காம நாங்க யாரும் இருக்கிறோம்னா கண்டிப்பா எஜுகேஷன் அந்த லெவலுக்கு கொடுப்போம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாங்க, ஒரு வீட்டுல கண்டிப்பா ஒருத்தருக்காவது கவர்மெண்ட் ஜாப் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்றாரு, பயப்படாம நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க பெண்களை எங்க வேணாலும் அனுப்பலாம், அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு கரெக்டா இருக்கும். இப்ப மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி பின்னாடி ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க பாத்தீங்களா, அதையும் எடுத்து காமிச்சாரு. இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தையும் எடுத்து காமிச்சாரு. இந்த மாதிரி பாலியல் சம்பவங்கள் ரொம்பவே தடை செய்யப்படும். அது மட்டும் இல்லாம சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு இருக்கும். போலீஸ் எல்லா கண்ட்ரோலும் கொடுத்துருவோம். வேற லெவல்ல நம்ம ஆட்சியில சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எல்லாருமே வைத்தியம் பார்க்குற அளவுக்கு நாங்க வந்து ஃபெசிலிட்டி கொண்டு வருவோம். நீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா ஒரு ஒரு ஆபரேஷன் பண்றதா இருந்தாலுமே பிரைவேட்டுக்கு தான் போய் பண்றாங்க, அந்த ஆபரேஷன் இங்கேயே பண்ற அளவுக்கு நாங்க எல்லாமே கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்றாரு. விஜய் இன்னொரு டைலாக் சொல்றாரு. என்ன சொல்றாரு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து செய்யாதெல்லாம் சொல்லிட்டு போற ஆள் கிடையாது, நான் செய்யறதை மட்டும்தான் சொல்லுவேன், அதுதான் இந்த விஜய் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் நேற்று பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மள வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம்னு சொல்றாங்க. இந்த தற்குறி கூட்டம்னா யாரு, எனக்கு தெரிஞ்சு தற்குறி கூட்டம் விஜயை யார் அடிக்கடி சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அணில் குஞ்சுகள்ன்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தற்குறி கூட்டம்ன்றது அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர் ஓட்டு தான் நாம் தமிழுக்கு வந்து விழுந்துகிட்டு இருந்துச்சு, நல்லாவே தெரியும். அந்த வயித்தெரிச்ச, ஐயோ நம்ம ஓட்டு போட்டவங்க ஃபுல்லா அங்கிட்டு போயிட்டாங்களே, நம்ம ஓட்டு வராதே, நம்ம கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருந்தோம் விஜய் தம்பி தம்பின்னு சொல்லி. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா விஜய் வேற தனியா கட்சி வந்துட்டாரு, நம்மளோட கூட்டணி வேற கிடையாது, ஐயோ நம்ம ஓட்டெல்லாம் போக போதே என்ன பண்றேன்னு சொல்லி மன உளைச்சல் தாங்க முடியாம நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அடிக்கடி கதறிக்கிட்டு இருக்காரு.
விஜய் ஒரு சின்ன போஸ்ட் போட்டா போதும். விஜய் நேற்று பேசுனது கூட இன்னைக்கு பாருங்களேன், ஒரு நக்கலா. யாருங்க தற்கூரி கூட்டம்? நாங்க தற்கூரி கூட்டமா? அப்ப எங்களுக்கு ஓட்டு போறவங்க தற்கூரினா இவ்வளவு நாள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டு இருந்தாங்க, அப்ப நீங்க தான் தற்கூரி அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வேற லெவல்ல பேசியிருந்தாரு. இந்த தற்கூரி, இந்த கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, இதெல்லாம் பேசக்கூடாது. நான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து காசு ஆட்டை போடணும், நான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சொத்து சேர்க்கணும்னு எங்க ஆசையே கிடையாது. நம்ம வந்த நோக்கம் என்ன? மக்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ணணும்னு முடிவோட வந்திருக்கோம். மக்கள் எனக்கு நிறைய கொடுத்துட்டாங்க, இனிமே மக்களுக்கு நல்லது பண்ணணும் மட்டுமே நோக்கத்தோட நம்ம செயல்பட போறோம் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வேற லெவல்ல பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு நிமிடம் விஜய் அவர்கள் பேசினாரு. வேற லெவல் ஸ்பீச். வீடியோ பார்த்தவங்க நன்றி, வணக்கம்.